பிரசாந்த் தான்.
விஜய் தான்.
பிரசாந்த் தான்.
விஜய் தான்.
பிரசாந்த் தான் டாப் ஸ்டார்.
விஜய் தான் தளபதி.
ஹலோ, இங்க பாருமா, நைன்டீன் நைன்ட்டியில் என்ன படம் பண்ணியிருக்காரு அவரு?
எங்க தலைவர் இல்ல, எதுவுமே பண்ணல.
ஆ நைன்டீன் நைன்டியில் எங்காலும் வைகாசி பிறந்தாச்சு பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துருக்காரு. அதில் வர்ற பாட்டு அந்த சின்ன பொண்ணு தான் வைக்கப்படுது, அது என்ன ஒரு ஹார்ட் த்ரோபிங் சாங் தெரியுமா? அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு கூட பண்ணாரு. ஆ தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்த தவிக்குது, இந்த மாதிரி பாட்டெல்லாம் நைன்டீன் நைன்டிலே எங்கள் ஆளு கொடுத்து சூப்பர் ஹிட் ஆகிருக்காரு.
எங்க ஆள் நைன்டி டூல தான் என்ட்ரி ஆகுறாரு ஹீரோவா.
அப்படி சொல்லு, கிட்டத்தட்ட நைன்டி டூக்குள்ள அவர் என்ட்ரி ஆகிறதுக்குள்ள அவர் எட்டு படம் பண்ணிட்டார். அந்த எட்டு படத்துல சூப்பர் டூப்பர் ஹிட்டு செம்பருத்தின்னு ஒரு படம். அந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகி எங்கால் டாப் ஸ்டார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்கதான் விஜய் என்ட்ரியே கொடுக்குறார்.
எங்க ஆள் முன்னாடியே சைல்ட்ஹுட் கேரக்டர்லாம் பண்ணிருக்காரு.
ஆளோ இந்த மாதிரி குழந்தை நட்சத்திரமெல்லாம் எங்கால் பண்றதா இல்லை. அவங்க அப்பா அதெல்லாம் விடலை, சின்ன வயசுல பையன் நல்லா படிக்கட்டும்னு விட்டாரு. தியாகராஜன் அவர்கள் நல்ல நடிகர், நல்ல டைரக்டர். ஆனால் அதே சமயத்தில் உங்க ஆள் வந்து சைல்ட்ஹுட் கேரக்டர் பண்ணியிருக்காருன்னா அவங்க அப்பா டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய படத்துல ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ல இவர் தான் அடம்பிடிச்சு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.